அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஆடி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் நாம் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீபம். இந்த ஒரு தீபத்தை மட்டும் இப்ப நம்ம சொல்ற மாதிரி நீங்க ஏத்தி பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு எல்லா வகையிலையும் வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பான மாதம். அதிலும் ஆடி வெள்ளி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். அம்மனுடைய அருள் பெறுவதற்கும் நம்முடைய குடும்பம் அனைத்து வகையிலும் முன்னேற்றம் அடைவதற்கும் இந்த ஆடி மாதத்தோட வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம ஏற்றக்கூடிய தீபம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கணும். நீங்க வந்து சிம்பிளா ஒரு என்னது நெல்லிக்கனி தீபம் ஏற்றலாம், அல்லது மருதாணி தீபம் ஏற்றலாம், அல்லது உப்பு தீபம் கூட நீங்க ஏற்றலாம். ஏதோ ஒரு தீபம் லக்ஷ்மி தேவியின் அருளை, அம்மன் அருளை பெறுவதற்கு நாம் ஏற்றலாம். அல்லது ஜஸ்ட் நான் வேப்பிலை இலைகளை ஒரு தட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா விளக்கு என்பது மிக மிக அடிப்படையான ஒரு விஷயம். நம்முடைய வேண்டுதலை அக்னி ஸ்வரூபமாக நம்முடைய தெய்வத்திற்கு, நமக்கு மேல் இருக்கக்கூடிய சக்திக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் விளக்கு அப்படிங்கிறது. ஸோ அந்த விளக்கோட தாத்பரியம் நிறைய இருக்குது. நம்ம எத்தனை முகம் ஏற்றுறோம், எந்த எண்ணெய் பயன்படுத்துகிறோம், எந்த திரிநூல் பயன்படுத்துகிறோம், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். ஸோ இப்போ இன்றுன்னு கிடையாது, ஆடி வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது எவ்வளவு பெரிய பண கஷ்டம் இருந்தாலும் அது நீங்கி நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய அனைத்து சூழலும் உங்களுக்கு உருவாகும். அதனால பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சக்தி அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. ஏன்னா சக்தியோட அருள் வந்து இந்த மாதத்துல ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த சக்தி தேவியோட கடைக்கண் பார்வை கொஞ்சம் நம்ம குடும்பத்து மேல பட்டால் கூட நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அத்தகைய பவர் வந்து இந்த மாசத்துல அனைத்து பெண் தெய்வங்களுக்கும் உண்டு. ஸோ அந்த பெண் தெய்வங்களோட அருளையும் முக்கியமாக லக்ஷ்மி தாயாரோட அருளை பெறுவதற்கு இன்னைக்கு நம்ம ஏற்றக்கூடிய தீபம், அதுவும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தை இந்த தீபத்தை ஏற்றி அந்த மந்திரத்தை மட்டும் நீங்க உச்சரித்து பாருங்க. அதாவது யாரு உங்ககிட்ட பணம் சேருவதை கண்டு பொறாமைப்படுகிறார்களோ, சூழ்ச்சி செய்கிறார்களோ, அவங்க எல்லாரும் உங்களை வந்து ஒண்ணுமே அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி உங்களிடம் வந்து சேர்ந்துடும்.
இப்போ நம்ம அழகாக கோலம் போட்டிருந்தோம் இல்லையா, அதற்கு மேலே நான் வந்து இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சிருக்கிறேன். உப்பை வந்து வச்சுக்கோங்க. இந்த உப்பு தீபம் வெள்ளிக்கிழமை ஏற்றுவது வந்து உங்களுக்கு மிக அற்புதமான பலன்களை தரும். ஏன்னா உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் இப்போ 1 to 2 சுக்கிரஹோரை வருது, அல்லது காலையில் 6 to 7 சுக்கிரஹோரை வருது, இரவு 8 to 9 சுக்கிரஹோரை வருது. அந்த நேரத்துலையும் நீங்கள் ஏற்றலாம். அல்லது ஜஸ்ட் நான் ஈவினிங் 6 மணிக்கு இந்த தீபத்தை ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். இப்போ இந்த உப்பு தீபம் ஏற்றும் போது வேற எந்த சிறப்பான தீபமும் நீங்கள் ஏற்றக்கூடாது. அதனால நீங்கள் காலையில் ஒரு தீபம், ஈவினிங் நேரத்தில் ஒரு தீபம் அப்படின்னு கூட நீங்கள் பிரித்து ஏற்றலாம். அது உங்களோட விருப்பம். ஸோ இதை மாதிரி வெள்ளிக்கிழமை நீங்கள் புதுசாக வாங்கின உப்பாக இருந்தாலும் சரி, அல்லது பூஜை ரூமில் இருக்கக்கூடிய உப்பாக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் நல்ல நிறமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப கம்மியாலாம் வைக்காதீங்க. மஞ்சள் குங்குமம் மேலே வச்சிடுங்க. அடுத்தது இந்த மாதிரி அச்சதையை வந்து வச்சுக்கோங்க. இதற்கு மேலே ஒரு அகல், இதையும் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த உப்பு தீபம் ஏற்றும் பொழுது நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டது என்னன்னா, இந்த உப்பு தீபம் ஏற்ற ஆரம்பிச்சதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து நிறைய சண்டை சச்சரவுலாம் வருதுங்க, நாங்கள் இது தொடர்ந்து ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் செட் ஆகலைன்னா நீங்கள் அதை விட்டுடுங்க. எல்லாருக்குமே நல்ல பலன் கிடைக்குது அப்படிங்கிறதால நம்மளும் அதை ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த தீபம் நல்ல பலன் தருதோ நீங்கள் அதை வந்து ஏற்றலாம். சில பேருக்கு வந்து எனக்கு இது ஏற்றுனதுக்கு அப்புறம் நிறைய ஒரு பொருள் இழப்பு ஏற்பட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் அதை மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் விட்டுடுங்க. ஏன்னா நம்ம மனசுல ஒரு சின்ன விஷயம் நெருடலாக இருந்ததுன்னா கூட நம்ம அதை வந்து சொல்றாங்களே அப்படிங்கிறதுக்காக செய்ய வேண்டாம். உங்களுக்கு நான் சாதாரண காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்தனாலே எனக்கு சந்தோஷம்தான் அப்படிங்கிறவங்க நீங்கள் அதை செய்யுங்க. இல்லைங்க, இன்னும் நிறைய பேருக்கு அவ்வளோ நல்ல பலன் கொடுத்துருக்குது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் அது மாறுபடும். அதனால முயற்சி செஞ்சு நீங்கள் பாருங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. கிழக்கு முகமாக அல்லது வடக்கு முகமாக இந்த விளக்கானது எரிய வேண்டும். இதில் வந்து நீங்கள் நெய் விட்டு நம்ம பயன்படுத்த வேண்டிய திரி வந்து இந்த திரி தான். இது வந்து மூலிகை திரி, குபேர திரி, குபேர வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு திரி. நாட்டு மருந்து கடைகளில் எல்லாமே விற்கும். நான் என்னென்ன திரி எதற்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அதுலேயும் நான் சொல்லியிருக்கிறேன், உங்கள் வீட்டில் எப்பொழுதும் இருக்க வேண்டியது இந்த குபேர மூலிகை திரி. நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தும். பணம் வருவதற்கான தடைகள் இருப்பின் அந்த தடைகளை இது வந்து முற்றிலும் நீக்கிவிடும். அதனால வாரத்துல ஒரு நாள் நீங்க இந்த குபேர திரி போட்டு தீபம் ஏத்தி பாருங்க. இல்லைங்க, இன்னைக்கு வந்து நான் உப்பு தீபம் ஏத்த போறேன், ஆனா என்கிட்ட குபேர திரி இல்லை, அப்படின்னா தாமரை தண்டு திரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போட்டு ஏற்றலாம். இல்லைங்க என்கிட்ட அந்த திரியும் இல்லைன்னாலும் சாதாரணமான வெள்ளை திரி போட்டு ஏற்றுங்க. ஆனால் இந்த ஆடி வெள்ளியில் அவசியம் ஒரு வெள்ளிக்கிழமையாவது அல்லது வியாழக்கிழமை குபேர காலத்துலையாவது நீங்கள் இந்த குபேர திரி போட்டு ஏற்றுறது நல்லது. இப்போ நம்ம தீபத்தையும் ஏற்றிடலாம்.
இப்போ நம்ம இந்த தீபத்தை ரொம்ப அழகாக ஏற்றியாச்சுங்க. இதை நீங்கள் ஏற்றிட்டு இதற்கு முன்பு நீங்கள் அமர்ந்து கீழே உட்காந்து முடிஞ்சால் உட்காருங்க, இல்லை நீங்கள் சேரில் கூட அமர்ந்துக்கோங்க. சுத்தபத்தமாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் இந்த தீப வழிபாடு செய்ய முடியும். நீங்களும் நல்ல முகம் கை கால்லாம் அலம்பிட்டு கைகள் நிறைய வளையல்லாம் போட்டுட்டு பூவெலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மங்களகரமாக நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தது 9 முறையாவது நீங்கள் உச்சரிக்கணும். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச மந்திரம்தான். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாத்திகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. இதுதாங்க அந்த சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். நம்ம வந்து ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம், தீபம் ஏற்றும் போது திருவிளக்கு ஏற்றும் போது இந்த மந்திரத்தை உச்சரிங்க, ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை உச்சரிங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த ஒரு மந்திரம் இந்த சக்தி மாதத்தில், அதுவும் ஆடி வெள்ளிக்கிழமையில நீங்கள் எந்த தீபம் ஏற்றினாலும் இதை வந்து நீங்கள் உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கும் பொழுது நீங்கள் குங்குமத்தால் இந்த தீபத்துக்கு அர்ச்சனை செய்யலாம், அல்லது மலர்களால் அர்ச்சனை செய்யலாம், அது உங்கள் விருப்பம். அப்படி இல்லையா ஜஸ்ட்டு இரு கைகளையும் கூப்பி இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் உச்சரிங்க. அவ்வளவு நன்மைகளை, அவ்வளவு ஒரு யோகத்தை, செல்வ செழிப்பை உங்கள் குடும்பத்திற்கு அது வாரி வழங்கும். இப்போ அந்த மந்திரத்தையும் அதோட பொருளையும் நம்ம பார்த்துடலாம்.
சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரையம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த வரிகளுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். எல்லா மங்களங்களுக்கும் மங்களமாக இருப்பவளே, மங்களமானவளே, நம்ம என்ன விருப்பங்களை சொன்னாலும் அதை அனைத்தையும் நிறைவேற்றுபவளே, சரணடையத்தக்கவளே, அவனுடைய பாதங்களில் நம்ம சரணடையலாம். முக்கண்ணனின் மனைவியே, கௌரி என்றால் மஞ்சள் நிற முடையவளே, நாராயணின் தங்கையே, உன்னை நாங்கள் வணங்குகிறோம், உனக்கு வணக்கம் அப்படிங்கிறதாங்க அர்த்தம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.